ரஜபுல நடந்த நடந்தருத்திரங்கள் ஏராளமான கருத்து வேற்றுமை இல்லாத இல்லாத மிக சகைவான ரிவாரத்துகளை நகல் செய்திருக்கிறார்கள் இந்த ரஜபுடைய மாதத்தில் ஏழு முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன முதலாவது இரண்டாம் ஆண்டு பதிரி யுத்தம் நடந்த அண்மையில் முதலாவது நிகழ்வு நடந்தது ரஜகுல திபிலா அல்லாஹ் முஸ்லீம்களுடைய கிபிலாவை மாற்றிய மாதம் தகவீரு கிபிலா என்றால் சல்லவா அலே செல்லம் இரண்டு கிபிலாவிலே தொழுதிருக்கிறார்கள் அல்லாமா இபுன ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலை நகல் செய்கிறார்கள் சல்லவாலே செல்லம் பதினாறு அல்லது பதினேழு வருஷம் மஸ்ஜிதுல் அக்சாவை தான் திபிலாவாக எடுத்து தொழுதார்கள் இப்பொழுது எப்படி காபா எங்களுக்கு திபிலாவாக இருக்கிறதோ மஸ்ஜிதுல் அக்சா தான் திபுலா ஆனால் நபி அவர்களுக்கு ஆசை இருந்தது திரும்பவும் இப்ராஹிம் அலேஹிஸ்லாம் தொழுத மஸ்ஜிதுல் ஹராம் திபிலாவாக்கப்பட வேண்டும் என்ற விருப்பம் ஆசை திடீரென்று தொழுது கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான் நபியே கது இறங்க மாட்டாதா மாட்டாதா மாற்றப்பட என்று ஆவலுடன் நீங்கள் வகையை உங்களுடைய பார்வையை வானத்தின் பக்கம் திருப்பி பார்த்துக் கொண்டிருந்தீர்கள் பவல்லி வ ஜெக ஷதோரல் ஹராம் பதினேழு மாதங்கள் அல்லது பதினாறு மாதங்கள் பெய்த்துல் மக்திசை கிபிலாவாக எடுத்துத் தொழுவது போதும் நபியே இதோ நீங்கள் விரும்பிய மஸ்ஜிதுல் ஹராமை கிபிலாவாக எடுத்துத் தொழுங்கள் என்ற ஆயத்திறக்குது அவர்களுக்கு பின்னால் தொழுத ஒரு சகாபி வருகிறார் மஸ்ஜிதுல் கிபிலத்தை வருகிறார் சஹாபாக்கள் திரும்பவும் மஸ்ஜிதுல் அக்சா பழைய கிபிலாவிலே தொழுது கொண்டிருந்தார்கள் அந்த சஹாபி வந்து சொல்கிறார் அஷ்ஹது பில்லா நான் அல்லாஹுவை கொண்டு சாட்சி சொல்கிறேன் இப்பொழுது நபியவர்களுக்கு பின்னால் நான் தொழுது விட்டு வருகிறேன் கிபிலா மாற்றப்பட்டு விட்டது சஹாபாக்கள் தொழுகையிலே அசருடைய தொழுகை தொழுது கொண்டிருந்தார்கள் இரண்டு ரகாத்துக்கள் மஸ்ஜிதுல் அக்சாவை பார்த்து தொழுதார்கள் இவர் வந்து சொல்ல அடுத்த இரண்டு ரகாத்தையும் சஹாபாக்கள் அரை வட்டம் போல் திரும்பி மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் தொழுகார்கள் அந்த நான்கு ரகா தொழுகை இரண்டு கிபிலாவாக தொழப்பட்டது அதனால் அந்த மஸ்ஜிதுக்கு பெயர் மஸ்ஜித் கிபிலத்தை இது நடந்தது ரஜபுல அப்ப இது ஞாபகப்படுத்த கூடாதா அதுக்கு பிதாத்தன்று சொல்வீர்களா அல்லது மக்களுக்கு அதனுடைய அழிமை கொடுக்க மாட்டீர்களா யோசியுங்கள் இவைகள் பேசப்படுவதில்லை மக்களுக்கு தெரியாதே ஏன் பொதுவாக சொன்னாச்சே மாதங்களுக்கு சிறப்பு கிடையாது மாதங்களுக்கு சிறப்பு கிடையாது இடங்களுக்கு சிறப்பு இல்லை அப்படி குறிப்பாக்க வேண்டிய தேவை இல்லாண்டுவார்கள் அடை தவீல் உள் திருவிழா என்பது உலமாக்கழிந்த மசாலாவையே பேசுவார்கள் ஹுக்முன் ஜெதீன் புதிய சட்டம் புதிய திருவிழா இது ரஜபுல நடந்தது இது இரண்டாம் ஆண்டு அடுத்த ஒரு சரித்திரம் நடக்குது முஸ்லீம்கள் ஹபஷாவுக்கு ஹிஜரத் போனார்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜரத் போனது போன்றே ஹபஷாவுக்கு போனார்கள் ஹபஷாவுடைய மன்னர் நஜாசி சல்லவாலம் சொன்னார்கள் அவர் நல்ல ஒரு மன்னர் அவர் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டார் சஹாபாக்கள் ஹபஷாவுக்கு போய் அவர்களுக்கு அங்கே தாவா செய்கிறார்கள் முகமது சல்லா அலிசல்லம் அவர்கள் നജ്ജാസിക്ക് കдиദം എഴുന്നള്ളினார்கள் ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം മിൻ മുഹമ്മദി ബിനി അബ്ദില്ലാ ഇദി മുഹമ്മദി ബിനു അബ്ദില്ലാ വടത്തിൽ നിന്ന് വരാcookie കദിദം എ നജ്ജാസിയെ നീ സ്ലാഖ് ത ഏറ്റുകൊൾ ഹദരത്ത് ഈസാ അല്ലാഹുടിയെ കുമാര റഹല്ല അവർ അല്ലാഹുടിയുടെ ഒരു തൂദർ அவர் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டிருக்கிறார் உன்னை தெளிவான கலிமாவின் பக்கம் நான் அழைக்கிறேன் என்று முகமது கடிதம் எழுதினார்கள் பதில் எழுதினார்கள் என்று முகமது சல்லா அலிசல்ல அவர்களுக்கு சலாத்தை சொல்லிவிட்டு உங்களுடைய இஸ்லாத்தை நான் கபூல் செய்து விட்டேன் என்று நஜ்ஜாசி மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் முஸ்லிம்கள் பக்கம் ஹிஜ்ரத் போனது இந்த ரஜகுடைய மாதம் ஐந்தாவது வருடம் அஞ்சில சல்லி செல்லம் அவர் நஜ்ஜா அங்கேயே மரணித்தார் முஸ்லிமாக மரணித்தார் அவருக்கு ஹாயிப் ஜனாசா தெரிவித்தார்கள் புகாரில் ஹதீஸ் இருக்கிறது இது நடந்தது ரஜகுடைய மாதத்தில் மூன்றாவது மிகப்பெரிய ஒரு யுத்தம் இந்த தளபதியே முக நபி அவர்கள் தான் யுத்தத்துடைய போனார்கள் எழுபதாயிரம் சஹாபாக்கள் யுத்தத்தில் கலந்து கொண்டார்கள் இன்னமும் ரிவாயத் நாற்பதாயிரம் சகாபாக்கள் கலந்து கொண்டார்கள் இந்த யுத்தம் தான் முகமது சல்லா செல்லம் கடைசியாக கலந்து கொண்ட யுத்தம் சூரா தௌபாவை தௌபாவுடைய அநேகமான ஆயத்துக்கள் தபூக்குடைய யுத்தத்தில் இறங்கின ஆயத்துக்கள் தபூக்கை பற்றி சொல்லக்கூடிய ஆயத்துக்கள் இது ஒன்பதுல ஒன்பதாவது வருஷம் மாதம் நாலாவது சருத்திரம் எந்த முஸ்லீம்களாலும் மறுக்க முடியாத இப்பொழுது மறுக்கிறார்கள் அல் இஸ்ரா பிரயாணம் போன அபூர்வ சருத்திரம் நடந்தது இந்த மாதத்தில் மாதத்தில் பத்தாவது வருடம் தபூக் ஒன்பது இஸ்ராஜ் பத்து எவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு அது நடந்தது ரஜபுடைய மாதத்தில் பல கருத்துகள் சொல்லப்பட்டிருந்தாலும் இமாம் முபாரக் ஃபோர் ரஹ்மதுல்லாஹ் யாலை அ ரஹைக்குல் மஹதூம் என்ற கிதாபில மிக ஷைஹா சரியான ரிவாயத்துகளை கொண்டு வருவார்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் ரஜபவுடைய மாதத்தின் பத்தாவது வருடம் தான் இஸ்ரா யாராஜுடைய பிரயாணம் நடந்தது அஞ்சாவது சரித்திரம் திமிஷ்க் தமஸ்கஸ் தமஸ்கஸ் என்றால் சிரியாவுடைய தலைநகரம் ஆசிமத்து சிரியா இதற்கு எதிராக யுத்தம் நடந்தது

வருடம் ரஜபுடைய மாதம் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதற்கு பின்னால் ஒரு நிகழ்வு வருகிறது எருமூக்குடைய யுத்தம் வரலாற்றில் பேசப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு யுத்தம் இந்த எருமூ எருமூக்குக்கும் தலைமை தாங்கினது ஹாலிது புனுல் வலி அது ரஜபுடைய இதே ரஜபுடைய மாதம் பதினைந்தாவது ஹிஜிரி பதினைந்தில வெற்றி கொள்ளப்படுகிறது ஏழாவதாக நீண்ட காலத்துக்கு பின்னால மாரகத்துசல்லா கா என்ற ஒரு யுத்தம் நடந்தது பாரி ஒரு யுத்தம் அந்த யுத்தத்தை அந்த காலத்தில் இருந்த ஒருவர் மேற்கொண்டார் அது ஹிஜ்ரி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வருடம் இவ்வளவு நிகழ்வுகளும் இந்த ரஜிபில் நடைபெற்றிருக்கிறது சில முக்கியமான இமாம்களுடைய வஃபாத் இமாமுனா சாஃபெகையர் அமதுல்லாஹ யாலே

அதே போன்று ஐந்தாவது ஹலீஃபா என்று அழைக்கப்படுகின்ற உமரிபுன் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹ் அலை நீதமான ஆட்சி செய்தவர் அவர் வஃபாத்தானதும் இந்த ரஜபுடைய மாதம் வரலாற்று கிதாபுகளில் உறுதிமிக்க கிதாபை எழுதின ஜாதுல் மகாதுடைய ஆசிரியர் அதாவது இமாம் இபுனு கையம் ரஹமத்துல்லாஹ் அலை அவர்களும் மரணித்தது இந்த ரஜபுடைய மாதத்தில அல்லாஹுடைய நல்லடியார்களே இப்படியாக வரலாற்று நெடுகிலும் ரஜபுடைய மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த பேரில் ஒரு இமாம் இருக்கிறார் இபுனு ரஜப் ஹம்பலி ரஹமத்துல்லாஹி அலைஹி உலமாக்கள் எல்லோருக்கும் தெரியும் இபுனு ரஜப் ஹம்பலி ஒரு வார்த்தையை சொன்னால் அது ஒசக்கவால் எடுபடும் அவ்வளவு முக்கியமான ஒரு இமாம் அவருடைய பேரும் ரஜப் தான் இபுனு ரஜப் அல் ஹம்பலி அவர்கள் இந்த ரஜபுடைய மாதத்தை சொல்லுகிறார்கள் ஷஹுரு ரஜப் ரஜபுடைய மாதம் என்பது மிஃப்தாஹு குல்லி கைர் வல் பரக்கா முலு பரக்கத்துடைய முழு நலவுடைய சாவி ரஜபுடைய மாதம் தான் இந்த மாதத்திலேயும் ஒருவன் பாவம் செய்ய மாட்டான் அவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு மாதம் 부ခாரியுடைய விரிவுரையாளர் இமாம் அல்லாமா இப்னு ஹஜருல் அஸ்கரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரஜது சம்பந்தமாக இந்த மாதம் சம்பந்தமான ஒரு கிதாபை எழுதியிருக்கிறார் இருக்கிறார் தபியினுல் அஜப்

அந்த சரித்திரங்கள் தெரியும் ஆனால் சரியாத்தோடு குரானோடு சுண்ணாவோடு ஒட்டிய இந்த அருமையான நிகழ்வுகள் அது எங்கட சிலபஸ்லயும் இல்ல அதை பத்தி உள்ள அறிவும் எங்களுக்கு இல்ல அதனை யாரும் வாசிக்கிறதும் இல்ல எடுத்து படியுங்கள் திபிலா எப்படி மாற்றப்பட்டது யுத்தங்களுடைய பின்னணியை படியுங்கள் எழுபதாயிரம் சகாபாக்களுக்கு தலைவர் முகமது சல்லதாலே செல்லம் அவர் ஒரு சமூகத்துடைய தலைவர் மட்டுமல்ல யுத்தத்துடைய தளபதியாக போயிருக்கிறார் எதையெல்லாம் சாதித்தார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே இதை படிக்க வேண்டும்